ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜானி குக். இப்போ நாங்கள் எங்களோட அசோசியேஷனால் நாங்கள் எங்கே போக போகிறோம்டா, இப்போ 2 கிழமை ஆச்சுது நாங்கள் சுற்றிக்கிண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு ஒரு வீடியோவாகவும் உங்களுக்கு வந்துக்கிண்டே இருக்குது. இப்போ நாங்கள் போக போகிறது Cergy île de loisir. அதில் நாங்கள் எப்படி நாங்கள் போக போகிறோம், என்னென்ன மெட்ரோலாம் எடுக்க போகிறோம், என்ன ட்ரெயின் எடுக்க போகிறோம் என்றதெல்லாம் காட்ட போகிறேன். நாங்கள் முதலாவது போக போகிறது வந்து RER A எடுக்கணும். RER A எடுத்து செர்ஜி ப்ரெஃபெக்சூரில் போய் இறங்கணும். அது நாங்கள் ஒவ்வொன்றா ஒன்றா நாங்கள் காட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட அசோசியேஷனால் ஒரு ஆள் போகிறாரு, வேக வேகமாக போகிறாரு. அவர் தான் ட்ரெயின் வரைக்கும் தான் எங்களை விளங்கப்படுத்தினார், இந்த ட்ரெயின் தான் எடுக்கணும், எல்லாம் செய்யணும் வந்து. அதுக்கப்புறம் பஸ் என்னெல்லாம் எடுக்கிறதுன்னு தெரியாமல் போயிட்டுது. அதால் அவரை மட்டும் இந்த ட்ரெயின் எடுக்கிறத மட்டும் அவரை முன்னுக்கு விட்டு கொஞ்சம் போக விட்டது. எங்களோட அசோசியேஷனில் இருக்கிற கிட்ஸுகள்லாம் வந்து செம ஜாலியாக இருக்கிறாங்க. நாங்கள் காலையில் தான் வெளிக்கிட்டோம். அதில் நிறைய ஆக்டிவிட்டிலாம் இருக்குது. அதால் இப்போ எல்லா கிட்ஸுகளுக்கும் பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்தது. அங்கே போய் நாங்கள் விளையாட போகிறோம், அங்கே குளிக்க போகிறோம் என்றெல்லாம் அவ்வளோ என்ஜாய் பண்ணிக்கிட்டு வந்திருந்தாங்க. எந்த வித அலுப்பும் இல்லாமல் சூப்பராக என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஓகே, நாங்கள் போகிற ரெயின் வந்து வந்துட்டுது. அதில் நாங்கள் ஏறிங்கிண்டு அப்படியே செம ஜாலியாக இடங்களையெல்லாம் சுற்றி பார்த்துக்கிண்டு போக போகிறோம். இப்போ எல்லாம் கடை கடாண்டு ஏறுறதுக்கு ரெடியாகி நிற்கிறோம். நான் கடைசியாக ஏறும்போது கோன் அடிச்சிட்டாங்க, கதவை பூட்டுறதுக்கு ஆயத்தம். எல்லாரையும் பட்டார் பட்டாருன்னு தள்ளிங்கிண்டு உள்ளுக்குள்ளே பூந்துட்டேன் நானும். ஏற்கனவே நம்ம ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் போகிறது. அதில் நான் போன வருஷமும் அதுக்கு போன வருஷமெல்லாம் நான் ஏற்கனவே இல்துலுவாசியோட வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு விதமான ஆக்டிவிட்டிகள்லாம் புதுசாக போடுவாங்க. அதால் நான் அழுக்காமல் அந்த இடத்துக்கு நான் போகிறது. இப்போயும் புதுசாக்கள் போட்டிக்கிறாங்க, அதையும் நாம் பார்க்க போகிறோம். புதுசாண்டா போன வருஷம் ஸ்டார்ட் பண்ணிட்டுது, அந்த எனக்கு பார்க்க கிடைக்கல. அது இந்த முறை நான் எப்படியாவது பார்க்கணுமென்று இருக்கிறேன். பரிசை விட்டு வந்த இங்கால வீடுகளையெல்லாம் பார்க்கும்போது செம அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அதை பார்த்துக்கின்னு வர ரசிச்சுக்கின்னு வரவே அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எல்லாருமே வீடுகள்லாம் தனித்தனியாக இருக்கும். அங்காலே பரிசுகளெல்லாம் வந்து பில்டிங்கோட கச்ச கச்சாண்டு இருந்துக்கிட்டே இருக்கும். இது அமைதியான சூழ்நிலையில் தோட்டங்கள் அதுகள்லாம் காணப்படும் கூடுதலாக.
Carrières-sur-Seine. Sartrouville.
நாங்கள் வந்தது ஒரு குரூப்பாக வந்தோம். ட்ரெயினுக்குள்ளே ஏறும்போது ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சிட்டோம். கீழேயும் இந்த ட்ரெயின் வந்து கீழேயும் மேலேயுமா இருக்குது, மேல் தட்டும் கீழ் தட்டுமா இருக்குது. மேல் மாடி வீடு கீழ் மாடி வீடுன்ற மாதிரி இருக்குது. அதில் வந்து நாங்கள் கீழே இருந்துட்டோம். அவங்க வந்து இன்னொரு குரூப் வந்து மேலே இருந்துக்கிட்டு செம்ம ஜாலியாக கதைச்சிக்கிண்டு ஜோக் அடிச்சுக்கிண்டு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு வீடியோ எடுக்கும்போது இதுதான் நிம்மதியாக எடுக்கணுன்றதுக்காக கீழே வந்து இருந்துட்டேன் நானும். இங்கே இருக்கிறவங்களுக்கு நார்மலாக இந்த இடங்கள்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், கன வருஷமாக இருக்கிறாக்களுக்கு. புதுசாக வரவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்காது. இந்த மாதிரி வீடியோக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே எங்கே ஏறுறோம், எப்படி இறங்குறோம், எல்லா ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக நான் காட்டிக்கிட்டே வரேன். அதால் உங்களுக்கு எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. நார்மலாக எல்லாருக்குமே ஃபோன்லேயே எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். அதுலேயே மெப்பை போட்டு வரலாம். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் தெரியாதவங்க அந்த மெப்பையும் பார்த்து கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களுக்கு இப்படி உங்களுக்கு வாரத்துக்கு இந்த வீடியோ இந்த மாதிரி வீடியோக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா லேசாக இருக்கும் உங்களுக்கு வாரத்துக்கு. அதால் கண்டிப்பாக இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒழுங்காக பாருங்கள்.
Conflans, Valoise.
Okay, நீங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு ரசிச்சுன்னு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் கொஞ்சம் ரசிச்சுன்னு வந்தேன். அடுத்ததாக வந்து எங்களோட Cergy ப்ரிஃபெக்சர் வரப்போது இடம் வந்து நெருங்கிக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா என்னெல்லாம் நாங்கள் எடுக்க போகிறோம், எப்படி போக போகிறோம் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்க போகுது.
ஓகே, Cergy ப்ரிஃபெக்சர் இடம் வந்துட்டுது. சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணிக்கின்னு வந்தோம். இடங்களையெல்லாம் குயிக்காக வந்துட்டுது. நார்மலாக வந்து இது ஒரு முக்கால் மணித்தியாலம் 1 ஹவருக்குள்ளே வந்து சேர்ந்துடலாம். ரெயின்கள் லேட் ஆயிடுச்சுது, பஸ் லேட் ஆயிடுச்சுருந்தா தான் கொஞ்சம் டிலே ஆகுமே ஒழிய மற்றபடி இது முக்கால் மணித்தியாலம் ஒரு மணித்தியாலத்துக்குள்ளே இங்கே வந்து இறங்கிடலாம். இப்போ நாங்கள் பஸ்ஸை பிடிக்க போகிறோம். பஸ்ஸு எங்கே இதுக்குள்ள நிறைய நம்பர் பஸ் போயின்னு இருக்குது. அதால் எந்த பஸ்ஸை நாங்கள் பிடிக்க போகிறோமெண்டு பார்ப்போம். இதில் பாருங்கள், வீர பெண்மணி போகிறா முன்னுக்கு. இவன் எங்களோட அசோசியேஷனில் வந்தவ தான். அவக்கு ஒரு பெரிய சல்யூட்டண்டு அடிச்சுங்கண்டு அவள் பின்னோக்கிக்கின்னு நாங்கள் எல்லாருமே போய்கிட்டு இருக்கிறோம். இவ தான் கண்டுபிடிச்சி சொல்ல போகிறான்னு நினைக்கிறேன். பார்ப்போம், அவ தான் முன்னுக்கு விட்டுருக்கி. முதல் வந்து அந்த மிசு மாதிரி ஒரு ஆள் வந்திருந்தார், வழி பேக்கோட வந்திருந்தார். அவர் தான் ரெயின் வரைக்கும் காட்டிக்கின்னு வந்தார். இப்படித்தான் போகணும், இப்படித்தான் முன்னுக்கு இறங்கணும், முன் பொட்டியில் ஏறணுமென்ட்டுலாம் எல்லாம் விளங்கப்படுத்திக்கின்னு வந்தார். அதுக்கப்புறம் அவர் பின்னுக்கு போயிட்டார். இப்போ இந்த பெண்மணி வந்து முன்னுக்கு போய்க்கின்னு இருக்கிறாங்க விளங்கப்படுத்திக்கிண்டு. இந்த சூப்பராக எல்லாருமே லிஃப்டில் ஏறிக்கின்னு போகிறேங்கிற குரூப் எல்லாமே. இதில் வந்து 1229 1229 நம்பருக்கு பஸ் எடுக்கணும். இங்கே பரிசுகளெல்லாம் வந்து 2 நம்பரோடு இருக்கும். இது 4 நம்பராக கிடக்குது. இதை வேறு பாடமாகணும் போல். சரி, ஒரு மாதிரி பாடமாக்கிக்கிண்டு இப்போ வெயிட்டிங்கில் நிற்கிறோம். இந்த பஸ்ஸுக்காண்டி வெயிட்டிங்கில் நிற்கிறோம். ஓகே, பஸ்ஸும் வந்தாச்சுது. நாங்கள் இப்போ ஏறியாச்சுது. பஸ்ஸுக்கு நாங்கள் வெயிட் பண்ணது வந்து ஒரு அரை மணி நேரமாக வெயிட் பண்ணிப்போம். வெக்கன்ஸ் டைமில் கொஞ்சம் டிலே தான் எல்லாமே. அதால் கொஞ்சம் கஷ்டம்தான். வெள்ளனத்தோடு தான் நம்ம எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணின்னு போகணும். நார்மலாக வந்து இல்துலுவாசி வந்து 12 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. நாங்கள் இந்த குரூப்பாக போகிறபடியால் நாங்கள் எல்லாம் கிளியராக கூட்டிக்கின்னு போகணுமே எல்லா கிட்ஸுகளையும். அதால் நாங்கள் வெள்ளனவே அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறோம். இது வந்து கவர்மெண்ட் பஸ் தான். இந்த பஸ்ஸை பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக வச்சிக்கிறாங்கன்ட்டு.
Ma carte Nico, voilà, mais c'est un paiement automatique. T'as vu mon Labubu ou pas? Il est pas trop beau. Tu l'achètes à combien?
Okay, இப்போ நாங்கள் இல்துலுவாசிக்கு வந்தாச்சுது. இப்போ நாங்கள் அந்த இடத்த நோக்கிக்கிட்டே போகிறோம். நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருந்துட்டா நீங்கள் பஸ்லேயே கேட்கலாம், இல்துலுவாசி எங்கே போகிற, எந்த ரூட்டால் போகிறேன்னு சொன்னால் அவங்களே சொல்லுவாங்க எல்லாமே. அதால் இது கிட்டத்தான் ஒரு 5 நிமிஷத்தில் நடந்துடலாம், உள்ளுக்குள்ளே போயிடலாம். அவ்வளோ பெரிய தூரம் இல்லை. ஓகே, இந்த இடத்த நோக்கிக்கின்னு போகிறோம். இதில் வந்து நிறைய ஆக்டிவிட்டிகள் இருக்குது. ஒன்று நாம் பாபிக்யூ போடலாம், அது ஒரு செக்ஷனுக்குள்ளே இருக்குது.
அடுத்தது நீச்சல் அடிக்கிறதுக்கு ஒரு லாக் மாதிரி இருக்குது. அதுலேயும் நம்ம குளித்து விளையாடி என்ஜாய் பண்ணலாம். அடுத்தது வந்து சைக்கிள், அடுத்தது வந்து அலை மாதிரி டிசைன்லாம் இருக்கும். அந்த அந்த அலையோட எப்படி விளையாடுறது, அலைகளோடையும் விளையாடுற விளையாட்டுகள் ஆக்டிவிட்டிகள்லாம் இருக்குதானே, அந்த மாதிரி இதுகள் எல்லாமே நிறைய செக்ஷன்கள் இருக்குது. இதில் சின்ன பிள்ளைகளுக்குண்டு நிறைய விளையாட்டுகள் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் பிரிம்பு பிரிம்பாக காசு எடுப்பாங்க. அதான் இதில் ஒரு பிரச்சனையே. இதுக்குள்ள வந்து என்டர் பண்ணுறதுக்கும் காசு இருக்குது. அடுத்தது வந்து ஒவ்வொரு விளையாட்டுகளுக்கும் காசு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் நெட்லேயே போய் எல்லாம் சர்ச் பண்ணி பார்த்துக்கலுங்க. உங்களுக்கு அதெல்லாம் பெரிய கஷ்டமாக இருந்ததுன்னா, நெட்டெல்லாம் பார்க்க தெரியாது, இதெல்லாம் கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் நீங்கள் டிரெக்டாகவே அங்கே அக்கையில் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். அதில் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க சொல்லுவாங்க. எந்தெந்த டைமுக்கு என்னென்ன விளையாட்டுகள் ஸ்டார்ட் பண்ணுது அப்படியெல்லாம் இருக்குது. எல்லா நேரத்துலையும் எல்லா விளையாட்டுகளும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட டைமில் சில சில விளையாட்டுகள் இருக்குது. அதால் நீங்கள் அதை நீங்கள் அவங்ககிட்டயே என்ன இன்ஃபர்மேஷன் கேட்டுக்கலாம். முன்னுக்கு போகிற மிஸ்ஸு ஒரு ஆள் எங்களுக்கு முன்னால் போயின்னு இருக்கிறாரு. அவரும் எங்களோட குரூப்புக்குள்ளே வந்தது. அவர் அந்த பிள்ளைகளெல்லாம் விட்டு போட்டு அவரும் அடிக்கணும் வரைக்கும் போகிறாரு. அவர் டெலிஃபோன் கதைச்சிக்கிட்டே போகிறார். நானும் பார்க்குறேன், விடாமல் கதைச்சிக்கின்னு போகிறாரு. நான் நினைக்கிறேன் அவர் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸில் வேலை செய்கிறாருன்னு நினைக்கிறேன். அவர் இங்கே இருந்துக்கிட்டே எல்லா இன்ஃபர்மேஷனையும் கொடுத்துக்கின்னு நிற்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ வேகமாக போய்க்கின்னு நிற்கிறாரு. போகும்போதே பாருங்கள், நிறைய விளையாட்டுகள்லாம் கண்ணுக்கு தென்பட்டுக்கிட்டே இருக்குது. அதோட போட்டிங்கெல்லாம் இருக்குது. அதோட மேலே வானத்தை பாருங்கள், அவ்வளோ சூப்பரான கிளைமேட்டாக இருக்குது. இப்படி ஒவ்வொன்று ஒன்றா இருக்குது நிறைய விளையாட்டுகள். இதில் நாங்கள் இன்ஃபர்மேஷன் கேட்குற இது பே பண்ணுற இடம் இந்த செக்ஷன். இதுக்குள்ள எங்களோட அசோசியேஷனில் வந்த மேடம் வந்து எங்களை கூட்டின்னு போகிற மேடம் வந்து அவங்க எல்லாம் பே பண்ணிக்கிட்டு எங்களை முதல் போக சொல்லிட்டாங்க. நானும் இதில் ஃபோட்டோ எல்லாம் பிடிச்சி போட்டு நாங்களும், ஏனெண்டா நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் இடத்த பிடிக்கணும், அதால் சரியான க்யூவாக நிற்கும் சில நேரம். அப்போ அதால் நாங்கள் குயிக்காக போகிறோம். இப்போ சரியாக எங்களுக்கு 11:30க்கு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டோம். வந்து இப்போ 12 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அதனால் நாங்கள் வந்த குரூப்பில் இருக்கிற எல்லா அத்தனை பேரும் நாங்கள் இதை அந்த இடத்த நோக்கிக்கிட்டு போகிறோம். இல்துலுவாசி செக்ஷன், அதாவது நாங்கள் போகிற செக்ஷன், நாங்கள் வந்து லாகுக்கு தான் போகிறோம். அந்த அந்த செக்ஷனை தான் நாங்கள் நோக்கிக்கின்னு போகிறோம். அவ்வளோ வேகமாக போகிறோம். ஏனெண்டா இடம் போயிரும் இடம் போயிரும். ஏனெண்டா நாங்கள் போன வருஷமெல்லாம் வந்து சரியான க்யூவாக இருந்தது. அதோட சரியான வெயிலுமா இருந்தது. அந்த க்யூவில் நிற்கிறதுக்கே பைத்தியம் பிடிக்க துவங்கிட்டுது எங்களுக்கு. அவ்வளோ எரிச்சலாக இருந்து வந்த ஏன் தான் வந்தன்ற மாதிரி போயிட்டுது. அதால் இந்த முறை என்ன மாதிரியோ தெரியல, போய் பார்ப்போம் என்ன மாதிரி லைன்கள்லாம் இருக்குதுன்னு. பாருங்கள், அங்காலையும் இங்காலையும் நல்ல சூப்பராக தண்ணி அங்காலையும் இங்காலையும் ஓடிக்கின்னு இருக்கு. நடுவில் ஒரு பாலம் ஒன்று போட்டிக்கிறாங்க, ஒரு பலகை பாலமுன்னு தான் போட்டிக்கிறாங்க. அதையும் கடந்துக்கிட்டு நாங்கள் இப்போ போய்க்கிட்டே இருக்கிறோம்.
ஓகே, சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல யாருமே இல்லை, நாங்கள் தான் ஃபெஸ்ட்டாக வந்திக்கிறோம். முதல் முதல் குரூப்புன்னு எங்களோட குரூப் தான். அதால் எங்களுக்கு பெரிய ஹாப்பியாக இருக்குது. நல்ல வெளி இது இல்லாட்டி அங்கே வரைக்கும் அந்த பலகை பாலம் வரைக்கும் சனம் நிற்கும். அதால் எங்களுக்கு இந்த முறை நிறைய சான்ஸ் கிடச்சிட்டுது. ஓகே, இந்த இடத்துல வெயிட்டிங்கில் நிற்கிறோம். இந்த வெயிட்டிங்கில் வந்து இது வந்து கதவு இப்போ தான் ஓப்பன் பண்ணுறாங்க. சரியாக 12 மணியாக போயிட்டுது. இதுக்குள்ளே போனால் ஃபுல்லாக செக் பண்ணிட்டு தான் விடுவாங்க. சும்மா சாதாரணமாக எங்களை எல்லாம் அவுத்து விட்டு ஆடு மாடு மாதிரி விட்டுற மாட்டாங்க. எல்லோரும் ஓடுங்கன்னு திறந்து விட்ட மாதிரி திறந்து விட மாட்டாங்க. இது எங்களுக்கு இந்த இடத்துல ஃபுல் செக்கிங் நடக்கும்.
Oui, c'est la groupe.
Okay, இப்போ சூப்பராக செக் பண்ணி முடிஞ்சுது. இப்போ நாங்கள் எல்லாம் சேஃப்டியாக வந்துட்டோம் உள்ளுக்குள்ளே. இதுக்குள்ளே இன்னொரு கேட் ஒன்று இருக்குது. அந்த கேட்டும் குரூப்புகளுக்குன்ற ஒரு கேட் ஒன்று இருக்குது. அப்போ இந்த குரூப்புக்குண்டு நாங்கள் இந்த கேட்டுக்குள்ளால வந்துட்டோம். இப்போ நாங்கள் இடத்த போய் நாங்கள் இடத்த பிடிக்கணுமென்ற அவசியம் இல்லை. என்னென்னா நாங்கள் தான் ஃபஸ்ட்டு முதல் தடவையாக வந்த குரூப்பு. அதால் எங்களுக்கு பயம் இல்லை, நிம்மதியாக போய் இடத்த போய் பிடிக்கலாம். அது ஏன் இடத்த போய் பிடிக்கிறேன்டா, அதில் கூட அந்த கொடை மாதிரி இருக்கும். அவங்களே அந்த இதால் ஓலையால் ஏதோ செஞ்சு அந்த குச்சியால் செஞ்சு செஞ்சு வடிவாக வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்த போய் பிடிக்கிறதுக்காண்டி, வெயில்கள் இல்லாமல் அந்த இடத்த போய் பிடிக்கிறதுக்காண்டி போகிறது. அதுக்கு முதல் இதில் நாங்கள் எல்லா சாமான்களையெல்லாம் வச்சு போட்டு அங்கால இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு விளங்கப்படுத்துவாங்க. குரூப்பால் போனால் இது ஒரு நல்ல விஷயம் உண்டு, எப்படி இருக்கணும் செய்யணுமென்றெல்லாம் விளங்கப்படுத்துவாங்க. அதால் நாங்கள் முதல்ல எல்லா பேக்கெல்லாம் கொண்டு வந்த பாரத்தை எல்லாம் கொண்டு போய் அங்கே வச்சு போட்டு அதில் சூப்பராகி பார்த்தீங்களா எல்லாக்கெல்லாம். இதில் தான் நாங்கள் நீச்சல் அடிக்க போகிறோம். அடிக்கிற நீச்சல் வந்து மீனெல்லாம் வெளியில் பறக்க போகுது, அதான் நடக்க. ஓகே, நானும் ஓடி போய் இடத்த பிடிப்போமான்னு பார்த்தா என்னோட வந்த என்ற மகள் வந்து வேகமாக எடுத்துக்கிண்டு ஓடுறா. என்னடா எங்கடா போய் போகிறான்னு பார்த்தா என்ற அசோசியேஷனில் வந்த மெயின்டைன் பண்ணுற மேடத்தோட போய்க்கின்னு இருக்கிறா. நானும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறேன், அது விளங்குற மாதிரியே இல்லை. என்னடா இது பிரச்சனைன்னு சொல்லி போட்டு நான் இடத்த பிடிக்கிறத நிப்பாட்டி போட்டு உடனே அவங்க பின்னால் நானும் ஓடிட்டேன். என்ன பிரச்சனைன்னு பார்த்தா இன்ஃபர்மேஷன் அவங்க சொல்கிறத கேட்குறதுக்காண்டி அவள் போகிறான். நாங்கள் இடத்த பிடிக்க போனால் அவள் கேட்குறதுக்காக போனால். இதுதான் அந்த இன்ஃபர்மேஷன் செய்கிற இடங்கள், சொல்லித்தர இடம் உண்டு. ஓகே, சூப்பராக எல்லாம் விளங்கப்படுத்திட்டாங்க. அதை நாங்கள் கேட்டு போட்டு டக்குண்டு அந்த இருக்கிற இடத்து இருக்க போகிற இடத்துல போய் இடத்தையும் பிடிச்சி ஒரு மாதிரி பேக்கையெல்லாம் வச்சு போட்டு இதுக்குள்ள வந்து குளிக்கும்போது முக்கிய கட்டண ஸ்விம்மிங் உடுப்பு இல்லாமல் நாம் குளிக்க போக இயலாது. அதுதான் முக்கியமான விஷயமே. இங்கே ஃப்ரான்ஸில் இருக்கிறவங்களுக்கு நார்மலாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது வந்து இப்போ அது கட்டாயமாக்கிக்கிறாங்க. அதுலேயும் போடுற ஸ்விம்மிங் உடுப்புகள் வந்து சும்மா ரோப் இந்த அதாவது கவுன் மாதிரியெல்லாம் போட்டாலே கொஞ்சம் பின்தங்குவாங்க. ஒரிஜினலாக ஸ்விம்மிங் உடுப்பு மாதிரியே போடணும். நானே ஒரு கவுன் மாதிரி போடும்போதே என்ன இப்படின்னு கொஞ்சம் கலந்து பிரயாணம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு மாதிரி ஒரு விட்டுட்டாங்க ஒரு மாதிரி.
கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஓகே, நாங்கள் அதுக்குள்ளே பிள்ளைகளெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க தண்ணிக்குள்ளே. நான் இங்கெல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்ப்போம்னு சொல்லி போட்டு அந்த இடத்த ஒருக்கா சுற்றி பார்த்தேன். அதுக்குள்ளே வந்து இதுக்குள்ள ஸ்விம்மிங், இந்த இதுவும் ஒரு ஸ்விம்மிங்கில் இதில் வச்சுக்கிறாங்க. இந்த செக்ஷன் ஒன்று இருக்குது. அடுத்து போட்டிங் இருக்குது. அப்படி நிறைய மற்றது சைக்கிள், இந்த செக்ஷனுக்குள்ளேயே சைக்கிளும் இருக்குது. சைக்கிளும் வச்சுக்கிறாங்க. நம்ம விருப்பமானதை எடுத்துக்கொண்டு ஓட வேண்டிய ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விளையாட்டுக்கும் ஒவ்வொரு பே பண்ணணும். அதால் நிறைய காசுகளை பணத்தோடு தான் இங்கே வரணும் வாரண்டா. ஆனால் சூப்பராக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க இந்த இடத்த. அதுக்கு முதல் பெரிய சல்யூட் அடிக்கணும். என்னடா இது பரிசுக்கிட்ட கிட்டே இருக்கிறபடியால் எங்களுக்கு இது லேசாக இருக்குது. இல்லாட்டி தூரம் தான் போக வேண்டி வரும். இதில் பாருங்கள், சூப்பராக எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கின்னு வந்திருப்பீங்க ஒவ்வொன்றா ஒன்றா. இதுக்குள்ள இடைக்குள்ள வந்து ஓட்ட ஓட்டையாக இருந்தது. என்னடா இதுன்னு பார்த்தா இது எலிகள் வாழும் மாளிகை போல். அதால் தான் உள்ளுக்குள்ளே கோர கோரையாட்டம் இருக்குது, ஓட்ட ஓட்டையாட்டம் இருக்குது. நானும் உள்ளுக்குள்ளே எல்லாம் விட்டு பார்த்தா ஏதாவது தென்படுதான்ட்டு ஒன்றும் தென்படுற மாதிரி தெரியலை. அடுத்தது வந்து நாங்கள் இங்கால இரிப்பாட்டி வச்சு போட்டு நாங்கள் என்ன செஞ்சோம், ஒரு இடத்துக்கு இங்கால வேறு செக்ஷனுக்குள்ளே லேசில் விட மாட்டாங்க. ஒரு செக்ஷனுக்குள்ளே வந்தால் மற்ற செக்ஷனுக்குள்ளே வரையலாது. அதால் நாங்கள் இந்த ஒரு சில்வப்பில் போட்டு ஃப்ரெஞ்சில் தான் நாங்கள் கேட்டோம். சில்வப்பில் போட்டு ஒரு உள்ளுக்குள்ளே போகையில்மான்னு கேட்டோம். எங்களோட முகத்தை பார்த்தானே அவங்களுக்கு பாவமாக இருந்திருக்குது. சரி போயிட்டு கெரியன் வரணும்னு சொன்னாங்க. சரி நாங்கள் ஓடி போய் பார்த்துட்டு வந்தோம் ஒரு அப்போ டக்குன்னு இங்கால வந்து பார்த்த இடத்துல போட்டிங் போகிறது. அடுத்தது வந்து போட்டிங்கில் நிறைய தண்ணிகளாட்டம் வரும். அதில் இப்போ சரியான அமைதியாட்டம் இருக்குது. என்னன்னு தெரியாது, தண்ணி நிறைக்கிற மாதிரி தான் இருக்குது. இனிதான் ஸ்டார்ட் பண்ண போதோ தெரியல, அது இருக்குது. மற்றது பாருங்கள், இதில் வந்து நூலில் சைக்கிளில் போகிறது, பிள்ளைகள் தொங்கிக்கின்னு போகிறது, சைக்கிளில் போகிறது இருக்கு பாருங்கள். இதெல்லாம் வித்தியாசமாக இருக்குது கொஞ்சம் ஆக்டிவிட்டிகள். அதெல்லாம் சூப்பராக இருக்குது. அதெல்லாம் வடிவாக என்ஜாய் பண்ணலாம். இதுக்கெல்லாம் நான் நினைக்கிறேன் டைம்கள் இருக்குது. இதெல்லாம் இப்போ இந்த இதெல்லாம் வந்து ஓஞ்ச மாதிரி இருக்குது. இந்த செக்ஷன் இப்போதைக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படியே அந்தந்த செக்ஷன்கள் இதில் ஃபுல்லாக வலை போட்டிக்கிறாங்க. மேலே அந்த பலகை மாதிரிலாம் வச்சுக்கிறாங்க. அதில் பாஞ்சு பாஞ்சுக்குன்னு போகலாம், பயம் இல்லை. கீழே வலை தான் போட்டிக்கிறாங்க, கீழே விழமாட்டாங்க. அப்படி அந்த செக்ஷன்கள் இருக்குது பாருங்கள். இதில் பிள்ளைகள் விளையாடிக்கின்னு இருக்கிறாங்க. மேலே ஏறிக்கிண்டு அந்த பலகையில் காலை வச்சு வச்சுக்கின்னு போனால் சேஃப்டியாக போயிடும். இது குதிரையோட கக்கா கிடக்குது. அதையும் நாங்கள் மிதிக்காமல் கொள்ளாமல் சேஃப்டியாக போனோம். இந்த விளையாட்டும் சூப்பர் விளையாட்டு. இதில் வந்து கடலுக்குள்ளே பலூன் மாதிரி எல்லாம் செட் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஒரு ஒரு கூடாரம் ஆட்டம், ஒரு என்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்குன்ற மாதிரி பலூன் மிதந்துங்க நிற்கிற மாதிரி அதில் வச்சு செட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் மிதக்காது, அதெல்லாம் அசையாது. ஆனால் பலூன் செக்ஷன் தான், அது பலூனில் தான் எல்லாம் செய்து வச்சுக்கிறாங்க. அதுவும் சூப்பராக இருந்து பார்க்குறதுக்கு. அதில் நிறைய அப்படியே செய்து நிறைய வடிவாக இருந்து பார்க்குறதுக்கு. ஒரு பெரிய ஒரு பில்டிங் அதுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருந்தது. ஓகே, நாங்கள் இந்த விளையாட்டை தான் சொன்னோம். சூப்பரான விளையாட்டு புதுசாக வந்திருக்குதுன்னு போன வருஷம் ஸ்டார்ட் பண்ணிட்டுது. அதை எனக்கு பார்க்க கிடைக்கல. அதால் இந்த வருஷம் சூப்பராக நாங்கள் அதை பார்க்குறதுக்கு என்ஜாய் பண்ணி நிற்கிறோம். இது வந்து என்ன பிரச்சனைன்னா, இதில் பிள்ளைகள்லாம் வந்து விளையாட போகிறோன்னு சொன்ன டைமில் நாங்கள் அதை பே பண்ணுறதுக்கு போனோம். அங்கே போனால் அது 6 மணிக்கு பிறகு தான் இந்த விளையாட்டுன்னு சொன்னாங்க. இதுக்கும் ஒரு டைம் இருக்குது. அந்த டைம் படி தான் நாங்கள் இதெல்லாம் செய்யலும். அதுக்கு ஆப்போசிட்டாக இதில் வந்து மேலே கம்பி மாதிரி போய்க்கின்னு இருக்குது. அதான் அந்த பாதுகாப்பு கொண்டு இருக்குது. அதுலேருந்து இடுப்பில் எல்லாம் பெல்ட்டெல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க. அதுலேருந்து இந்த மாதிரி விளையாட்டுகள் விளையாடிக்கின்னு இருக்கிறாங்க. அதுவும் சூப்பராக இருந்தது. நாங்கள் இதுக்குள்ளே போகிறதுக்கு கனவுல கூட நினைக்கல. ஏனென்றால் நாங்கள் எங்களோட முதல் வேலையாக என்ன செய்வோம் தெரியுமா? முதலாவது ஸ்டார்ட் பண்ண உடனே கைத்தை விட்டுருவோம். கைத்தை விட்டோம்னா தண்ணிக்குள்ளே இருந்துங்கன்னு மிதந்துங்கன்னு இருப்போம். அதான் பிரச்சனையே. அதால் நாங்கள் அதை விட்டு போட்டு சும்மா பார்த்து சும்மா ஒரு பார்வையாளராகத்தான் நாங்கள் அதில் நின்று பார்த்துக்கிட்டே இருந்தோம். இது திருப்பி திருப்பி பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. ஆனால் இதுவும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன ஆக சின்ன பிள்ளைகள் கொஞ்சம் கஷ்டமான விஷயம் உண்டு. ஏனெண்டா இந்த பிள்ளைகளை தூக்கி போட்டு அங்கே முன்னுக்கு வந்த இடத்துலையே கொண்டு போய் போட்டுரும். அதால் கொஞ்சம் சிக்கல் தான். கொஞ்சம் இளம் பிள்ளைகளண்டா ஓகே. இப்போ 10 வயசு தாண்டிட்டுதுண்டா அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் ஓகே, அது அவங்களுக்கு இந்த விளையாட்டு ஓகேயா இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க பிள்ளைகளெல்லாம் இதில்.
ஓகே, இதெல்லாம் சூப்பராக நாங்கள் என்ஜாய் பண்ணிக்கின்னு வந்து நிற்கும்போது எல்லாம் முடிஞ்சுதுன்னு சொல்லி திரும்பி வரோம். இதில் நல்லா தண்ணியெல்லாம் ஓட விட்டு போட்டு இப்போ போட்டிங் விளையாட போகிறாங்க. அதையும் நாங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் எப்படி எல்லாம் விளையாடுறாங்கன்ட்டு. ஓகே, இப்போ வந்துங்கன்னு இருக்குது, எல்லா போட்டும் வந்துங்கன்னு இருக்குது, எல்லாம் அடித்து நொறுக்கிங்கன்னு வருது தான். பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஒருத்தர் ஒவ்வொரு போட்டும் நீ வின் பண்ணுறதா நான் வின் பண்ணுறதாண்டு அப்படி ஒரு வேகத்தில் வந்துக்குன்னு இருக்கிறாங்க. ஒவ்வொரு அந்த தண்ணி செக்ஷன்லேயும் ஒவ்வொரு குபு குபுன்னு தண்ணி இந்த வந்துக்கிட்டே இருக்குது. தண்ணி ஊற்று தண்ணி மாதிரி வந்துக்கின்னு இருக்குது. ஊற்று எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தண்ணி அதுக்குள்ளே ஒவ்வொரு செக்ஷனுக்குள்ளேயும் வந்துக்கின்னு இருக்குது. அதில் ஜம்ப் பண்ணிக்கின்னு வந்துக்கின்னு வந்து விழுகுறாங்க. ஓகே, அதையும் இப்படி நல்லா என்ஜாய் பண்ணிக்கின்னு இருக்கிறோம் பார்த்துக்கண்டு. யாராவது ஒரு ஆள் ஒரு போட்டு விழுகுதான்னு பார்க்குறேன், விழுகிற மாதிரி தெரியலை. ஏனெண்டா விழுந்தா எப்படி சேஃப்டியாக எழும்புறாங்கன்னு ஒருக்கா பார்க்குறதுக்கு. ஏனெண்டா அப்படி விழுந்து எழும்புனா தானே நாங்களும் போகலாமா இல்லையான்னு முடிவெடுக்கலாம். இது என்ன மாதிரி விழாத மாதிரியே போகிறாங்க, ஒன்றுமே சரியான பாதுகாப்போட போகிறாங்க. என்ன யாருமே விழமாட்டோம்ன்ற மாதிரி வீராங்கனையாட்டம் போகிறாங்க. இதில் சரியான பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாங்க பாருங்கள். அதில் ஒரே ஒரு ஆள் போட்டில் இருக்கிறார், அவர் ஃபுல் பாதுகாப்பு, அவங்கெல்லாம் செக்யூரிட்டி பாதுகாப்புக்கு இருக்கிறாங்க. அவர் ஒரு ஆள், மற்ற இங்கனைக்கு ஒரு இன்னொரு போட் ஒன்று இருக்குது. ரெண்டு பேர் பாதுகாப்பு கொடுத்துக்கின்னு இருக்கிறாங்க. பிசில் அடிச்சுக்கிண்டு ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லி சொல்லி கொடுத்துக்கிண்டே இருக்கிறாங்க. இப்படி செய்யணும் அப்படி செய்யணுமெண்டு போட்டை க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கின்னு போகிறாங்க. அதையும் நாங்கள் பார்த்து ரசித்து போட்டு அப்புறம் நாங்கள் இருக்கிற இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். இதில் சூப்பரான ஒரு டொய்லெட் ஒன்று கட்டி வச்சுக்கிறாங்க, நீட்டாக இருக்குது. இதுதான் நான் சொன்ன சைக்கிள் செக்ஷன். இதில் போல் விளையாடுறது, இது வந்து சைக்கிள் பிள்ளைகள்லாம் எடுத்து விளையாடலாம். அப்படி ஒவ்வொரு செக்ஷன்கள் இருக்குது. இன்னும் நிறைய செக்ஷன்கள் இருக்குது. நான் இன்னும் போகலை வேறு வேறு செக்ஷனுக்கெல்லாம்.
ஓகே, இந்த செக்ஷன் வந்து ஷூட்டிங். இதுக்குள்ள 4 பாக்ஸ் வச்சுக்கிறாங்க. ஆக்களை காணையில் சரி நாம் எதுக்கு நம்மளுக்கு தான் திற வச்சுக்கிறாங்களோ தெரியலைன்னு சொல்லி போட்டு நான் ஓப்பன் பண்ணி அதை ஒரு செட் பண்ணி ஒரு செய்து பார்ப்போம்னு பார்த்தா, ஆனால் நாங்கள் செய்ய இயலாது, ரூல்ஸ் இல்லை இதில். ஆனால் நாங்கள் செய்து சும்மா ஒரு ஃபோட்டோ பிடிக்கிறதுக்காண்டி சும்மா ஒரு ஆக்டிங் தான் இதெல்லாம். சும்மா ஒரு ஆக்டிங்குக்கு நாம் எங்கே சுட்டா எங்காலே போயிடும், அதை குறியாக வச்சு அதை வச்சு செய்ய இயலாது. அதால் சும்மா ஒரு செட்டிங்கில் சும்மா ஒரு ஃபோட்டோ ஒன்று பிடிக்கிறதுக்காண்டி ஓப்பன் பண்ணி அதை பார்த்தோம். சூப்பரான கன் ஒன்று இருந்தது, நல்ல கலர்ஃபுல்லாக இருந்தது. அதையும் எடுத்து இப்படியே சும்மா ஒரு ஆக்டிங்கோட வச்சு செய்து பார்த்தா, அதை எலக்ட்ரானிக்கில் செய்கிற கன் உண்டு போல். அவங்க அதெல்லாம் லைட்டெல்லாம் போட்டு தான் இதை சுடணும் போல். அதால் நாங்கள் சும்மா இப்படி ஒருக்கா வச்சு போட்டு அமர்த்தி அமர்த்தி பார்த்தோம், வேலை செய்யலை. அப்படி இருந்தும் பயமாக கிடந்து பின்னால் வந்துருமோன்ட்டு பயமாட்டம் இருந்தது. அதையும் நாங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணணும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.
Laissez ça fermer, moi c'était après.